முஸ்லீம்கள் பெயரை கெடுக்கணும், அதன் மூலம் ஹிந்து முஸ்லீம் கலவரங்களை உண்டாக்கணும்னு எந்தெந்த வகையிலெல்லாம் இந்த இந்துத்துவா குரூப்புகள் பிளான் பண்ணி வேலை செய்கிறாங்க. ஆனால் இறைவன் வந்து அது அத்தனையும் முறியடிக்கிறான். இப்போ ஒரு சம்பவத்தை பாருங்கள். பாஜக ஆட்சி செய்யும் உத்தரப்பிரதேச மாநிலம் சம்லி மாவட்ட ஹிந்து கோயிலுக்குள் புர்கா அணிந்து வந்த பெண் ஒருவர் சற்று நேரம் கோவிலுக்கு முன்பாக இங்கும் இங்குமாக நடந்துவிட்டு பிறகு கோவிலுக்குள் தனது ஆடை பைக்குள் இருந்த மாமிசத்தை வீசினார். கோவிலுக்குள் இருந்த அனைவரும் துரத்தி பிடிப்பதற்குள் அவர் அங்கிருந்து தப்பித்து ஓடினார். அதே பகுதியில் மசூதி ஒன்றிலிருந்து வந்து கொண்டிருந்த இஸ்லாமியர்கள் கோவில் பக்த கோடிகள் கூச்சலிட்டு வருவதைக் கண்டு புர்கா அணிந்த பெண்ணை சுற்றி வளைத்து பிடித்தனர். புர்காவை காட்டிய போது தான் அவர் ஒரு ஆண் என்பது தெரிய வந்தது. இது பற்றி காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததும் சம்பவ இடத்திற்கு காவல்துறையினர் வந்து கைது செய்தனர். விசாரணையில் அவர் பாஜகவின் கிளை அமைப்பான பஜ்ரங் தள் அமைப்பு உறுப்பினர் என்பது தெரிய வந்தது. கவனிச்சிங்களா? இந்த நாட்டின் நாசகார சக்திகள் இந்த பஜ்ரங் தள், ஆர்எஸ்எஸ், பாஜக, இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து இந்த இந்தியாவையே நாசக்காடாக ஆக்கிட்டாங்க. இப்போ ஒரு முஸ்லீம் புர்காவை போட்டு வந்து அந்த கோவிலில் கோயில் மாமிசத்தை வீசினாக்க அந்த ஹிந்துக்கள் வந்து கோபம் வருமா வராதா முஸ்லீம்கள் மேலே? அப்போ அது வந்து வன்முறையாக வெடிக்குமா வெடிக்காதா? இப்போ இந்த பஜ்ரங் தள அதாவது இந்த பஜ்ரங் தளம், ஆர்எஸ்எஸ், பிஜேபி எல்லாத்தையும் ஊக்குவிக்கிறது ஆளும் கட்சி தான். மோடி அமித்ஷாக்கள் கொடுக்கக்கூடிய, யோகி ஆதித்யநாத்கள் கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தம் தான் இவர்களை இந்த மாதிரியான குற்றங்களை செய்ய சொல்லுது. 4 பேரை பிடிச்சி தேச துரோக வழக்கில் உள்ளே போட்டு வாழ்நாள் முழுக்க வெளியில் வரக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போட்டானுங்கனாக்கா இந்த நாய்கள் வந்து வெளியிலே வரமாட்டானுங்க. எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் முஸ்லீம்களை உனக்கு என்னடா பண்ணாங்க? ஏன் இந்த மாதிரி முஸ்லீம்களோட தலையிலே எதுக்கு நிற்கிறீங்க? முஸ்லீம்களால் உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிரச்சனை வந்து இந்த சனாதனம் ஒழியும், அது ஒழிஞ்சால் நல்லது தானே இந்த நாட்டுக்கு. இந்த சனாதனத்தை ஒழிக்கிறதுக்கு இந்துக்கள் பாடுபடுறாங்க. முஸ்லீம் இஸ்லாம் வளர்ந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சனாதனம் போயிடும். மக்களை வந்து நீ இப்போ உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், நான் நீ சூத்திரன்னு சொல்கிறதெல்லாம் தவறு தானே. இங்கே பாருங்க, அந்த அதுக்கு பிறகு முஸ்லீம்கள்லாம் வளைச்சி பிடிச்சவனையும் திருதுன்னு முடிக்கிறான். இதுக்கு முன்னாடியே கூட நம்ம ஒரு வீடியோ போட்டுக்கிறோம், அதுலேயும் வந்து இதே மாதிரி தான் பண்ணானுங்க. இவர்கள் வந்து திருந்த போகிறதே இல்லை. இவர்கள் திருந்தணுன்னாக்க இறப்புக்கு பிறகு தான் திருந்துவானுங்க. அது வரையும் இன்னும் திருந்த போகிறதில்ல. முஸ்லீம்கள் மேலே காழ்ப்புணர்ச்சியாக நடக்கத்தான் செய்வானுங்க. முஸ்லீம்களும் இந்துக்களும் இவர்களை புரிஞ்சுக்கணும், தூரமாக்கணும். அப்போ தான் இவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இவர்களை வந்து முஸ்லீம், அதாவது இந்துக்கள் வந்து நமக்கு ஆதரவு தரல அப்படின்னு நினச்சிட்டாங்கனாக்க இந்த பிரச்சனைகள்லாம் ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும்.